குளித்தலை அருகே தரகம்பட்டி ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு 100 நாள் வேலை வாய்ப்பு கேட்டு மனு கொடுக்கும் போராட்டம் நடைபெற்றது. கரூர் மாவட்டம் கடவூர் ஒன்றியத்துக்குட்பட்ட தரகம்பட்டி ஊராட்சி ஒன்றிய அலுவலக யூனியன் கமிஷனரிடம் பாலவிடுதி, முள்ளுப்பாடி, கடவூர், மாவத்தூர் பஞ்சாயத்து ஆகிய ஊர் பொதுமக்கள் மற்றும் அகில இந்திய விவசாய சங்க தொழிலாளர்கள் சார்பாக 100 நாள் வேலை கேட்டு மனு அளிக்கும் போராட்டம் நடத்தினர். இந்த போராட்டத்துக்கு மாவட்ட குழு உறுப்பினர் பி. வேல்முருகன் தலைமை வகித்தார். மாவட்ட தலைவர் ராஜி, பி. பழனிவேல், ஒன்றிய செயலாளர் வீரமலை, வட்டக்குழு உறுப்பினர் மணிமுத்து முன்னிலை வகித்தார். அதனைத் தொடர்ந்து 100 நாள் வேலை வழங்கக்கோரி ஒன்றிய ஆணையர் சுரேஷ்குமாரிடம் அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில் மனு வழங்கப்பட்டது.
சரிங்கம்மா.
அது ஒரே ஒரு வாரத்துக்கு காலத்தோட நிறுத்திட்டாங்க.
இப்போ சங்கர் பண்ண வந்து முள்ளி அது அத்திக்குளத்துப்பட்டி பாலவிடுதி தானே வருது?
ஆமாம், அது சிங்கம்பட்டி.
பாலவிடுதி வருது. நீங்கள் பாலவிடுதி தானே?
ஆமாம், சிங்கம்பட்டியும் அத்திக்குளத்துப்பட்டியும் செஞ்சாங்க.
ஆ, சரிங்க சரிங்கம்மா.
லாஸ்ட் வாரம் ஒரே வாரம் தான் கொடுத்தாங்க. அப்புறம் எந்த வேலையும் எங்களுக்கு கொடுக்கவே இல்லை சார் எங்களுக்கு.
வேலை இல்லை இப்போ, லேபர் ஒர்க்கு இல்லை.
ஆமாம்.
அம்மா அம்மா அம்மா, ஒன்று இருங்கம்மா. சொல்கிறது எல்லாம் புரியுது. நீங்கள் சொல்கிறது எல்லாம் புரியுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, மக்கள் நல பணியாளருங்கிறது ஒன்று, பணித்தள பற்றாளருங்கிறது ஒன்று. மக்கள் நல பணியாளருங்கிறது இந்த பழைய பழைய ஆளுங்க, அவங்கெல்லாம் ரிட்டையர் ஆகிட்டாங்க.